ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கேட்க போகிற குட்டிகதை கடவுள் எங்கே இருக்கிறார்?? ஜெனரல் Uttam Singh எழுதிய சோல்ஜர்ஸ் டைரி புத்தகத்திலிருந்து. இந்த உண்மை கதையை கேட்கும் போதே நம்மை அறியாமலேயே கண்கள் கலங்கும். வாங்க நேரா கதைக்குள்ள போலாம். 15 இராணுவ வீரர்கள் மற்றும் அந்த குழுவின் மேஜரும் இமாலயாவில் 3 மாத கால பணிபுரிய சென்று கொண்டிருந்தார்கள். மிகவும் குளிர்ந்த சீதோஷ்ண நிலையும் இடையிடையே பனிமழையும் அவர்கள் மலை ஏறுவதை மிகவும் கடினப்படுத்தியது. இந்த நேரத்தில் யாராவது ஒரு கப் தேநீர் கொடுத்தால் எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த மேஜர் மனமும் உடலும் ஆசைப்பட்டது. ஆனால் அது ஒரு வெற்று ஆசை என அறிந்ததும் அதை பொருட்படுத்தாமல் 1 மணி நேரம் நடக்க வழியில் ஒரு மிக சிறிய கடை ஒன்றை கண்டார்கள். அது ஒரு தேநீர் கடை போலவே இருந்தது. ஆனால் பூட்டால் பூட்டப்பட்டிருந்தது. அதிர்ஷ்டம் இல்லை, தேநீரும் இல்லை. ஆனாலும் நாம் சில நிமிடம் ஓய்வெடுக்கலாம், நாமும் 3 மணி நேரம் நடந்து வந்திருக்கிறோம் அல்லவா என்றார் மேஜர். அதில் ஒரு இராணுவ வீரர் சொன்னார், சார், இது ஒரு தேநீர் கடை தான், உள்ள தேநீர் தயாரிக்க எல்லாமே இருக்கக்கூடும், நம்ம ஏன் பூட்டை உடைச்சு அந்த தேநீரை சாப்பிட்டு வந்துடக்கூடாது செஞ்சு அப்படின்னு கேட்கிறார். உடனே இது ஒரு தர்ம சங்கடமான நிலை மேஜருக்கு. தன்னுடைய தளர்ந்த வீரர்களுக்கு தேநீர் கொடுக்க பூட்டை உடைப்பதா அல்லது இப்படிப்பட்ட ஒரு தகாத காரியத்தை செய்யாமல் இருப்பதா என்று குழம்பினார். சிறிது நேரம் கழித்து அவர் அறிவை விட அவரின் மனம் ஜெயித்தது. வீரர்களிடம் பூட்டை உடைக்க சொன்னார். அவர்களின் அதிர்ஷ்டம், உள்ளே தேநீர் தயாரிக்க அனைத்து பொருட்களும் இருக்க பிஸ்கெட் பாக்கெட்டுகளும் இருந்தது. அனைவரும் தேநீர் மற்றும் பிஸ்கெட்டுகளை நன்றாக சாப்பிட்டுவிட்டு புறப்பட தயாராகினார்கள். நாம் இந்த கடையின் பூட்டை உடைத்து தேநீர் மற்றும் பிஸ்கெட் உண்டோம். நாம் ஒன்றும் மோசமான திருடர்கள் அல்ல. இது ஒரு இக்கட்டான சூழல். நாம் இந்த தேசத்தை காக்கும் தேசத்தாயின் பிள்ளைகள். இப்படிப்பட்ட நினைவு அவரை வந்து இடிக்க மேஜர் 1000 ரூபாயை தன் பர்சிலிருந்து எடுத்து அங்கு இருந்த சர்க்கரை டப்பாவின் கீழே வைத்து கதவை மூடிவிட்டு தன் குற்ற உணர்ச்சி துறந்து புறப்பட்டார். அடுத்த 3 மாத காலத்தில் அவரின் தலைமையில் வீரர்கள் தீவிர கிளர்ச்சிக்கு உள்ளாகக்கூடிய அவ்விடத்தில் பணியாற்றினார்கள். அடுத்த குழு வந்து அவர்களை விடுவித்தது. அதே வழியில் அவர்கள் திரும்பி நடக்க அதே தேநீர் கடை. ஆனால் இப்பொழுது அந்த கடை திறந்திருந்தது. அதன் முதலாளியும் இருந்தார். ஒரு வயதான அந்த கடை முதலாளி திடீரென்று தனக்கு கிடைத்த அந்த 16 விருந்தாளிகளையும் வரவேற்று அமர சொன்னார். எல்லோரும் தேநீரும் பிஸ்கெட்டும் உண்டு கழித்தனர். அந்த வயதானவரிடம் இப்படி ஒரு கஷ்டமான இடத்தில் தேநீர் விற்பது பற்றியும் அவரின் வாழ்க்கை சூழல் பற்றியும் பேசினார்கள். அந்த கடைக்காரரிடம் பல அனுபவ கதைகள் இருந்தது. அதைவிட அதிகமான கடவுள் பக்தி இருந்தது.
ஒரு வீரர் கேட்டார், தாத்தா, கடவுள் இருக்கிறார் என்பது உண்மையெனில் அவர் எதுக்கு உங்களை இப்படி இங்கே இவ்வளவு வறுமையுடன் வைத்திருக்க வேண்டும் என்று கேட்டார். அப்படி சொல்லாதீர்கள் தம்பி, கடவுள் நிச்சயம் இருக்கிறார். அதற்கு என்னிடம் சான்றே இருக்கிறது. 3 மாதம் முன்பு சில தீவிரவாதிகளால் எனது மகன் தாக்கப்பட்டான். நான் எனது கடையை மூடிவிட்டு எனது மகனை மருத்துவமனை கூட்டிச் சென்றேன். அவர்கள் எழுதி கொடுத்த மருந்தை வாங்கக்கூட என்னிடம் பணம் இல்லை. தீவிரவாதிகளுக்கு பயந்து யாரும் எனக்கு கடன் கொடுக்கவும் வரவில்லை. என் நம்பிக்கை தளர்ந்து போய்விட்டது. கடவுளிடம் கதறி அழுதேன். ஐயா கனவான்களே, கடவுள் அன்று என்னுடைய கடைக்குள் வந்திருக்கிறார். நான் அழுது ஆற்றிக்கொண்டு என் கடையை வந்தடைந்த பொழுது என் கடையின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்தது. நான் முழுவதும் போய்விட்டது என்று நினைத்து கலங்கி பயந்து உடைக்கப்பட்ட பூட்டை விலக்கி உள்ளே சென்று பார்த்தேன். அங்கே சர்க்கரை டப்பாவின் கீழே 1000 ரூபாய் இருந்தது. உங்களுக்கு என்னால் அந்த 1000 ரூபாயின் மதிப்பை வார்த்தைகளால் சொல்ல இயலாது. அந்த 1000 ரூபாயை வைத்து என் மகனின் உயிரை காப்பாற்றினேன். கடவுள் இருக்கிறார் என்பதற்கு இதைவிட நான் என்ன சொல்ல என்று முடித்தார் அவர். அவர் கண்களில் அதற்கான நம்பிக்கை மிளிர்ந்தது. அந்த 15 ஜோடி கண்களும் அந்த மேஜரின் ஒரு ஜோடி கண்களை இப்பொழுது துடிப்புடன் பார்த்தன. அந்த ஒரு ஜோடி கண் எதையும் சொல்லாதீர்கள் என்பதை ஒரு அதிகார ஆணையாக பிறப்பித்ததை அவர்கள் உணர்ந்தார்கள். அந்த மேஜர் எழுந்து எல்லாவற்றிற்கும் பணம் கொடுத்தார். அந்த முதியவரை தழுவிக்கொண்டு, ஆம் தாத்தா, எனக்கும் தெரியும் கடவுள் இருக்கிறார். தாத்தா, உங்கள் தேநீர் மிக அபாரம். நான் இதுவரை என் வாழ்க்கையில் குடித்த தேநீரில் இதுதான் அற்புதமான சுவையான சிறந்த தேநீர் என்றார். இதை அவர் சொல்லும் பொழுது அவர் கண்களின் ஓரம் படிந்த ஈரத்தை மீதி 15 ஜோடி கண்களும் பார்க்க தவறவில்லை. உண்மைதாங்க, யாரும் யாருக்கும் கடவுளாகலாம். கடவுள் வேறெங்கும் இல்லை, நம்ம எல்லோருக்குள்ளேயும் இருக்காரு. கொடுத்து பழகுங்கள். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். கோடிக்கணக்கான பணம் கோவில் உண்டியலில் விழுகிறது. பசி பட்னியோடு வறுமையில் இன்னும் ஒரு சமூகம் அழுகிறது. இறைவனுக்கு கொடுக்க நினைப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். உங்களிடம் யாசகம் பெறும் அளவிற்கு கடவுள் ஒன்றும் ஏழை இல்லை. பிறரை கெடுத்து வாழ்வதை விட பலருக்கு கொடுத்து வாழ்வதே நல்ல வாழ்க்கையாகும். கொடுப்பதற்குரியது பணம் மட்டுமல்ல, உன் வார்த்தையையும் ஒருவனுக்கு தாகம் தணிக்கலாம். உன் புன்னகையும் ஒருவன் உள்ளத்தில் விளக்கேற்றலாம். உன் அன்பு ஒருவனை மனிதனாக வாழ வைக்கலாம். உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, பாசமான உறவுகளின் நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டுமே. பெறுவதை விட அதிகமாக கொடுங்கள், வெறுப்பதை விட அதிகமாக நேசியுங்கள். அன்பே கடவுள், அன்பே சிவம். நன்றி, வாழ்க வளமுடன்.